அன்பான நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். வசிய சாம்பிராணி, வசிய சாம்பிராணி செய்யும் முறை நம்ம இதை வந்து பதிவில் வந்து உங்களுக்கு நம்ம கற்றுக் கொடுக்குறோம். இதை பலன் அடையலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்திரம் மந்திரம் மை இதெல்லாம் மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா, சாம்பிராணி தூப பொடியில் மட்டும் கூட வசியத்தை நம்ம உண்டாக்கலாம். இன்னும் ஒரே ஒரு விஷயம், அஞ்சனெல்லாம் ரொம்ப நாளைக்கு வரும். தூப பொடியில் வந்து சேர்க்கக்கூடிய ஒரு மூலிகைலாம் வந்து பார்த்திங்கன்னா அது இருக்கிற வரைக்கும் வேலை செய்யும். இவ்வளோ தான் டிஃப்ரெண்ட்டு. மதி மயங்க வைக்கிற விஷயங்கள் வந்து தூபப்பொடியிலையும் காமிக்கலாம். என்ன விஷயத்துக்கு நன்மை கிடைக்கும்னா, சகல விதமான நன்மை கிடைக்கும். தெய்வங்கள் வீட்டுக்கு போடலாம், தொழில் சாதனத்தில் போடலாம். தொழிலில் போட்டால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கஸ்டமருக்கு வந்து ஒரு மயக்கம் இருக்கும். அந்த தூபப்பொடி போடும்போது சாம்பிராணியை அது சாயந்தரம் வரைக்கும் இருக்கும் அதோட வாசனை. தூபம் வந்து ஓனர் தான் போடணும். கொஞ்சமாக போட்டால் போதும். அது போடும்போது இதை பாருங்கள், இந்த அளவுக்கு போட்டால் போதும். இந்த அளவுக்கு நம்ம தயாரித்து நம்ம வைக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த தூபப்பொடி. அதை வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். குடும்பத்தில் அபிவிருத்தி கிடைக்கும், லக்ஷ்மி கடாச்சாரம் கிடைக்கும். நம்ம எந்த மூலிகையை நம்ம அதில் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வீரியம் இருக்கும்.